குலதெய்வத்தை எப்போது வெறுக்க தோணும்? அது என்னங்க வெறுக்கிறது? மன விரக்தியில நாம் படுற கஷ்டங்களோட விரக்தி இருக்குல்ல, அதுதான் நமக்கு ஒரு வெறுப்பை உருவாக்கும். வெறுப்பு அப்படின்னா சாதாரண வெறுப்பு இல்லை, இனியும் இந்த தெய்வத்தை வணங்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்மளை கொண்டு போயிடும். இப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தையா நம்ம இவ்வளோ காலம் வணங்கி வந்திருக்கோம், நமக்கு அந்த தெய்வத்துக்கு ஒரு ஈவு இரக்கம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மனதிலிருந்து வரும் சொற்கள் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, வேணாம், இனி வேணாம், நம்ம இனி சாமியே கும்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடும். அது எப்படி, அது யாருக்கு, எந்த சூழ்நிலையில வரும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை எப்போ வெறுப்பேன் அப்படின்னா, அதிகமான நம்பிக்கை ஒரு ஒரு விஷயத்து மேலே வச்சு அந்த நம்பிக்கை பலனளிக்காம நமக்கு வலிகளை கொடுத்துச்சு அப்படின்னா, வச்ச நம்பிக்கை எது மேலே வச்சாங்களோ அதை விட்டு விலகணும்னு நினைப்பாங்க. சரிங்க, ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது குலங்களை காக்கிறது தான், அதுதான் குலதெய்வம். அதனாலதான் அந்த தெய்வத்துக்கு முன்னாடியே குலதெய்வம் அப்படின்னே சொல்றோம். அப்பேற்பட்ட குலதெய்வத்தை நாம வணங்கி வர்றோம், நாளும் நினைக்கிறோம், காலத்துக்கும் நினைக்கிறோம், வருஷ வருஷம் தவறாம கோவிலுக்கு போறோம், முடிஞ்சதை செய்கிறோம், தலைக்கட்டு வரி கொடுக்குறோம், முடிஞ்ச நன்கொடையை கொடுக்குறோம், போகும்போது சாமியை கும்பிடும்போது பொங்க வைக்கிறோம், வாழைப்பழம் என்ன வேணுமோ நாம நம்மளால இயன்ற அளவு அந்த சாமிக்கு செஞ்சு வர்றோம். ரொம்ப உண்மையும் நேர்மையுமா இருக்கும். அப்பேற்பட்ட நமக்கு குலசாமி கூட நிக்கலை, எப்படி இருக்கும்? அப்ப நம்ம இவ்வளவு காலம் இவ்வளவு வருஷம் நாம வணங்குனது பொய்யா? அப்ப நம்ம சாமி அங்க இல்லையா? தெய்வம் பேசலையா? ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு? எனக்கு ஏன் இந்த இழப்பு? எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? எனக்கு ஏன் இந்த கருமாயம்? எனக்கு ஏன் இவ்வளவு வறுமை? எனக்கு ஏன் இப்பேற்பட்ட ஒரு தொழில் நஷ்டம்? இது அப்ப இவ்வளவு காலம் நாம வணங்கி வந்தது சாமி இல்லையா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும். இது போன்று கேள்வி யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வத்தை வெறுக்கிறதுனால தெய்வம் நம்மளை விட்டு விலகிறாதுங்க. ஒரு விஷயம்தான், அதாவது சொல்லுவாங்கல்ல, கற்றது கையளவு கல்லாதது உலகளவும்பாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு சில விஷயங்கள் தான், தெரியாத விஷயங்கள் எண்ணற்ற விஷயங்கள் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு ஆபத்து வருது, நான் நல்லா சாமியை வணங்கி வர்றேன், நான் ஒரு சாமியாடி, எனக்கு ஒரு ஆபத்து வருது, அதை நான் வந்து அது எனக்கு ஒரு சில வேதனைகளை கொடுக்குது, அதுக்கு காரணம் அதுக்கு பழி நான் குலதெய்வத்தை சுமத்துவேன் அப்படின்னா நான் குலதெய்வத்தை நான் காரணம் சொல்லக்கூடாது, பழி சுமத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா தலைக்கு வந்ததை தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற ஒரு சில பழமொழிகள் கேட்டிருப்பீங்க. தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படின்னா, இதில் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, என்னைய நோக்கி வர்ற பிரச்சனைகள், என்னைய நோக்கி வர்ற ஆபத்துகளை குறைச்சு கொடுத்து எனக்கு ஒரு சில வழிகளை அதிகமாக ஏற்படுத்தாம ஏதாவது ஒரு வழியில என்னைய ஓரளவு என்னைய பாதுகாப்பா சாமி வச்சுக்கிறோம். புரியுற மாதிரி சொல்றேன். எனக்கு ஒரு இழப்பு வருதுன்னு வைங்களேன், என்னைய தாக்காம என் பக்கத்துல இருக்கவங்கள ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா, நான் வயசுல கம்மியா இருக்கேன், வயசுல அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி எனக்காக அந்த தெய்வம் திசை திருப்பி என் பிள்ளைய நான் காக்கணும் அப்படின்னு வேற ஒரு வலியையும் வேதனையும் இழப்பையும் ஒரு மனக்கசப்பையும் எனக்கு கொடுத்துரும். இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, உங்களை நேருக்கு நேரா உங்களை சாடி வந்த ஒரு கஷ்டமோ ஒரு தீவனையோ உங்களை சாராம வேற பக்கம் அதை திசை திருப்பி அதன் மூலியமா ஒரு சில வழிகளை மட்டுமே உங்களுக்கு கொடுத்து அந்த ஆபத்துல இருந்து உங்களை முழுமையா காத்து நிற்கும். அதுதான் தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு. என் குடும்பத்துல 10 பேர் இருக்கோம்னா 10 பேருக்கு வர்ற ஆபத்தை குறைச்சு ஒரு ஆள் ரெண்டு ஆளோட முடிச்சுக்கணும். இந்த விஷயத்தை இதை வந்து நான் சொல்லக்கூடாது, ஆனால் இருந்தாலும் புரியணுமேங்கிறதுக்காக சொல்ல வரேன். குலதெய்வம் ஒரே ஒரு விஷயம்தான். குலதெய்வத்தை நம்பி நின்று வணங்கி வர்றவங்க அவங்க காலத்துக்கும் அந்த தெய்வம் அவங்கள கட்டி காத்து வரும். இது அந்த தெய்வம் நமக்கு அந்த குலமக்களுக்கு கொடுத்த சத்திய வாக்கு. ஏங்க, நமக்கு 1000 வேலை இருக்குங்க. நமக்கு நான் வேலைக்கு போகணும், என் குடும்பத்தை பார்க்கணும், நான் திருமணம் பண்ணணும், என் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி எனக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும், இது எல்லாம் எனக்கு இருக்கும். ஆனால் குலதெய்வத்துக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆகச்சிறந்த பொறுப்பு என்னன்னா குலமக்களை காத்து நிற்கிறது. அது ஒண்ணுதான் அந்த சாமிக்கு பொறுப்பு. 24 மணி நேரமும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் அந்த தெய்வத்துக்கு உரிய ஒரே ஒரு பொறுப்பு என்ன அப்படின்னா குலமக்களை காத்து நிற்கணும். சரிங்க, இந்த காலத்துல ஏன் வலிகளும் வேதனைகளும் நம்மளை மனிதர்களை, உண்மையின் பக்கம் நிற்கிற மனிதர்களை சாடி நிற்கிது, அவர்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னா, அந்த அளவு அதர்மங்கள், அநீதிகள், தீவினைகள், செய்வினைகள், ஏவல் இது போன்ற எல்லாம் அதிகமான ஒரு எண்ணிக்கையில இருக்கிறதுனாலதான் அந்த கஷ்டமும் அந்த கருமாயமும் அந்த கண்ணீரும் கூட நமக்கு தெரியுது. சரி, ஒரே ஒரு நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு குடும்பம் இருக்காங்க, நல்ல தெய்வத்தை வணங்கி வர்றாங்க, சாமியே கதி, சாமிக்கு மேல என்னடா அப்படின்னு வணங்கி வர்றாங்க. அந்த தெய்வத்துக்கு ஒரு பெரிய இழப்பு வருது. அவங்களுக்கு புரியல, நம்ம சாமியை நல்லா வணங்கி வந்தோனப்பா, நல்லா சாமி பேசி வந்துச்சப்பா, எதுக்கு நமக்கு இந்த இழப்பு, காரணம் என்ன?
அந்த காரணத்தை அந்த சாமி சொல்லியே ஆகணும். நீ சொன்னாதான் இனி உன்னைய வணங்குறதா இல்லை உன்னைய வணங்காம அப்படியே நாங்கள் நின்றுக்கிறதாங்கிறத இதை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு அந்த சாமிகிட்ட கேள்வி வைக்கிறாங்க. எப்படியே இந்த இழப்புக்கு என்ன காரணம்? நாங்கள் செய்த பிழை என்ன? நாங்கள் செய்த பிழை மட்டுமல்லாமல் எங்களுக்கு வந்த தீவினை என்ன, எங்களுக்கு வந்த செய்வினை என்ன, எங்களுக்கு வந்த ஏவல் என்ன, இதை நீ காட்டி கொடுக்கணும், அங்க அடையாளத்தோட காட்டி கொடுக்கணும்னு அவங்க அந்த குலதெய்வத்திட்ட எதிர்கேள்வி வைக்கிறாங்க. அப்படி நீ காட்டி கொடுத்தாதான் நீ உண்மையான தெய்வம், நீ உண்மையான சக்தி, உன்னைய நாங்கள் நாளும் வணங்கி வர முடியும். அப்படி நீ காட்டி கொடுக்கல அப்படின்னா உன்னைய யாரும் மதிக்க மாட்டாங்க, தெய்வ சக்தியை யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ தெய்வமா இல்ல இல்ல பேயா இல்ல சாமியா இல்ல நீ ஒரு குலகார சாமியா அப்படிங்கிற எண்ணற்ற கேள்விகள் உன்னை நோக்கி வரும். சத்தியமான மக்களுக்கு நீ கூட நிக்கிறதா இருந்தா, இப்பையும் காலத்துக்கு நீ நிக்கிறதா இருந்தா, எங்களுக்கு உண்மையும் நேர்மையுமா நின்ன மக்களுக்கு நடந்த இழப்புக்கு காரணத்தை சொல்லு, யாரு காரணத்தை சொல்லு அப்படின்னு அந்த குலதெய்வத்திட்ட அவங்க எதிர்கேள்வி வைக்கிறாங்க. அப்ப அந்த எதிர்கேள்வியை வச்சுட்டு அந்த தெய்வத்தை அவங்க வணங்கலை. அனுதினமும் எந்திரிச்சு அந்த தெய்வத்தை நினைச்சு வணங்கி வர்ற அவங்க வணங்கலை. அப்ப அந்த தெய்வமானது மனவேதனைப்படுது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, தெய்வத்தை கூட மனுஷனால மன வருந்த செய்ய முடியும். அது எப்ப தெரியுமா? இது போன்று சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்கள் காயப்பட்டு வேதனைப்பட்டு ஒரு சில கேள்விகளை முன்வைக்கும் போது அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியாம அந்த தெய்வமே அந்த இடத்துல கண் கலங்கும், மன வருந்தும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்களுடைய குலதெய்வம் தள்ளப்படுது. அப்ப அந்த குலதெய்வம் புரிய வைக்குது. எப்படி புரிய வைக்குது? எப்பா நீயே நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்ச, நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? நாங்க இந்த குலதெய்வ எல்லையில இருக்கிற தெய்வங்கள் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்ச, என் பிள்ளை எல்லாம் நீங்க நினைச்சீங்க, நீங்க நல்லா இருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்க மாட்டேனா ஐயா? கலங்காத, உனக்கு வந்த இழப்பு, உனக்கு வந்த இழப்பு செடி இருக்குல்ல, வளர்ற செடிக்கு வந்த இழப்ப, இளம் தலைமுறைக்கு வந்த இழப்ப, இளம் பிஞ்சுகளுக்கு வந்த இழப்ப, இளம் காய்களுக்கு வந்த இழப்ப, காஞ்சு போன மரத்துக்கு கல்லடி சொல்லடி எல்லாம் வாழ்க்கைய பார்த்து வளர்ந்து வந்த அந்த மரத்துக்கு கொடுத்து உன்னைய நான் இளம் குஞ்சுகளை இளம் தலைமுறைகளை நான் காத்துட்டேன், கவலைப்படாத, இப்பயும் நிற்பேன், காலத்துக்கு நிற்பேன். ஆனா நீயாவது இப்ப வந்த புள்ள, காலங்காலமா எனக்காக என்னைய காத்து நின்ன கல்லடியும் சொல்லடியும் பல கஷ்டங்களையும் பல கருமாயங்களையும் தான் உழைச்ச உழைப்புல இப்ப வரைக்கும் காணிக்கைய கொடுத்த அந்த காஞ்ச மரத்துக்கு வந்த அந்த இழப்புக்கு எல்லாரும் பதில் சொல்லி ஆகணும். நீ கலங்காத, நீ கலங்காத. சத்தியமான தெய்வம் நான் உண்மைன்னு நீ நம்புன அப்படின்னா இந்த சத்தியம் உனக்கு கிடைக்கும். நீ உனக்கு கிடைத்த இழப்புக்கு உனக்கு அதற்குரிய பதில் கிடைச்சே ஆகும். கலங்காத, கலங்காத, நீ கலங்காத. நீ நாளும் நின, இப்பையும் நின, நாளும் நின, உன் கூட நான் நிற்கிறேன்னு நின. நீ நினைச்ச நினப்புல தான் நான் உயிர் வாழ்றேன். நீ உடுக்கிற சூடத்துலையும் நீ வணங்குற எனக்கு கொடுக்குற அந்த பூஜை புனஸ்காரத்துலையும் தான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்கு இவ்வளவு வலி இருந்தா எனக்கு எவ்வளவு வலி இருக்கும். கலங்காத. இதுக்கு காரணமானவர்களை இந்த உலகத்துக்கு நான் அடையாளப்படுத்துவேன், நீ கலங்காத அப்படின்னு அந்த சாமி அவங்களுக்கு திருப்பி சொல்லுது. அவங்க இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்தான் சொல்றேன். எந்த ஒரு காரணத்தை வச்சும் குலதெய்வத்தை மட்டும் நீங்க வெறுத்துறாதீங்க. கஷ்டம் வருதா வரட்டும், நிறைய இழப்பு வருதா வரட்டும். ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், நான் இப்ப வரைக்கும் ஆளாகி நான் நிக்கிறதுக்கு காரணம் என்னுடைய குலதெய்வம் அப்படின்னு நீங்க நம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய தலைமுறை தலைமுறை இழந்ததை விடுங்க. அந்த இழந்த உயிருக்கு அல்லது இழந்த பொருளுக்கு அல்லது இழந்த எந்த ஒரு எதுக்காக இருந்தாலும் அதை இழந்ததுக்கு அதை எப்படி அதுக்கு சரியான பாதையை காட்டணும், எப்படி இன்னொரு பிறப்பை கொடுத்து, எப்படி இன்னொரு உயிரை கொடுத்து, எப்படி இன்னொரு பாதையை கொடுத்து அந்த இழந்த உயிரை அழகா பாதுகாக்கணுங்கிறது அந்த குலதெய்வத்துக்கு தெரியும். நல்ல உண்மையான ஆத்மாவாக, உண்மையான உள்ளன்போடு நிறைந்த அந்த தெய்வீகமான அந்த ஒரு பொருளாக அதற்குரியதாக அது இருந்துச்சு அப்படின்னா அதை தெய்வத்தோட தெய்வமாக இணைச்சுக்கிறோம். புரியுற மாதிரி சொல்றேன். உங்களுக்கு நெருக்கமானவங்க, நீங்க தெய்வத்தை நீங்க எவ்வளவு எவ்வளவு கடினமா நீங்க வற்புறுத்தி இப்ப வரைக்கும் நீங்க வணங்கி வந்தாலும், நீங்க அந்த தெய்வத்துக்கு நேர்மையாக இருந்தாலும், நீங்கள் அங்கே இழக்கப்பட்டீர்களானோ, நீங்கள் அங்க உங்களுடைய உயிரே அந்த இடத்துல இல்லைன்னாலும் உங்களுடைய உயிரை அந்த தெய்வத்தோட இணைச்சுக்கிறோம். நீங்க காலத்துக்கும் பேசுவீங்க. உங்க கும்பு, உங்களுடைய அந்த உலகம், அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் அந்த உண்மையான ஆத்மாக்கள், உண்மையான அன்பான அந்த உள்ளங்கள் தெய்வத்தோட தெய்வமா சேர்ந்து உங்களை காக்குங்கிறது தான் சத்தியமான உண்மை. அதனால யாரும் குலதெய்வத்தை வெறுக்காதீங்க. புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கங்க. தெய்வம் உங்களுக்கு சரியானதை காட்டும், அங்க அடையாளத்தோட காட்டும், உங்களை சுதாரிக்கும், உங்களை வலிமைப்படுத்தும், உங்களை மேம்படுத்தும், சாமி ஆடிகளை பாதுகாக்கும். குலமக்களை ஒரு பக்கம் நின்னா நாலு பக்கம் நிற்கும். வேதனைப்பட்ட மக்களுக்கு தான் சாமி கூட நிற்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.